யதிராஜ சப்ததி. இதிலே யதிராஜன் சுவாமி ராமானுஜரை எப்படி தியானம் செய்ய வேண்டும் பதினோராவது ஸ்லோகத்திலே சொல்லுகிறார். உபவீதி நமுத்வ புன்றவந்தம் த்ரிஜகத் புண்ணிய பலம் த்ரிதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகயா சேகரிணம் பதிம் யதீனாம். உபவீதினம் திருமார்பிலே பூணூல், ஊர்த்வ புன்றம் நெற்றியிலே திருமண், திரிஜகத் புண்ணிய பலம் திரிதண்டஹஸ்தம் திருக்கரத்திலே திரிதண்டம், சிகையா சேகரிணம் திருமுடியிலே அழகான சிகை, இதெல்லாம் கொண்ட இந்த யதிராஜர் தான் சரணாகத சார்த்தவாகர் அப்படிங்கிறார். சரணாகதியை சரணாகதர்களை வழி நடத்துபவர், சரணாகதியை செய்விப்பவர், சரணாகதி என்கிற புத்தியை கொடுப்பவர், சரணாகதியை செய்து காண்பித்தவர் அப்படின்னு பலவிதமான அர்த்தங்கள் சொல்லுகிறார்கள். ஆக சரணாகதி மார்க்கத்தை நன்கு அனுஷ்டித்து காண்பித்த யதிராஜருடைய திருமேனியை தியானம் செய்து கொண்டு யதிராஜ சப்ததியை சேவி
சப்ததி அழகான பலஸ்ருதி. இதுதான் அல்டிமேட் பலஸ்ருதி. என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, கரதலா மல்லகீ கிருத சத்பதாஹ ஸ்ருதிவதம் சித சூன்ருத சூக்தயஹ திவச தாரகயந்தி சமத்சரான் யதி புரந்தர சப்ததி சாதராஹ. ரொம்ப அழகான பலஸ்ருதி. நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல வழியில போறது அப்படிங்கிறது தான் குறிக்கோளா இருக்கணும். அப்படி நல்வழியில் செல்வது அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போல நம்மளுக்கு கிடைச்சிடும். எப்பவுமே நம்மளுடைய மதியானது புத்தியானது தர்மத்தின் வழியிலே நிற்கும். இதுதான் வாழ்க்கையில வேணும். தர்மத்துல மதி இருந்துடுத்துனா இனி கஷ்டங்களே கிடையாது, பாக்கி எல்லாம் தானே நடந்துடும். அப்பேற்பட்ட தர்ம வழியை நம் கைக்குள்ளே வைத்துக்கொள்ள யதிராஜ சப்ததியை சொல்லுவோம்.